மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை சுமார் பதினோரு ஆண்டுகள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து மிகச்சிறந்த இந்தியாவிற்கே ஏன் உலகிற்கே எடுத்துக்காட்டான ஒரு ஆட்சியை புரட்சித் தலைவர் நடத்திய போது பல்வேறு உயர் பதவிகளில் வகித்த அருமை ஐயா கற்பூர சுந்தரபாண்டியன் அவர்கள் புரட்சித் தலைவரின் ஆளுமை திறன் பற்றி உங்களிடம் பேசுவார்.
இருபது மூன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று சென்னையில் புரட்சித் தலைவரின் நூற்றாண்டு விழா தொடக்கம் நடைபெறுகிறது. நீங்கள் வர வேண்டும், உரை ஆற்ற வேண்டும் என்ற ஒரு அன்பு கட்டளையை அந்த மேடையில் விட்டார். ஆனால் அவர் அதை மறந்துவிட்டார். இரண்டு நாளுக்கு முன் இருபதாம் தேதி வருகின்றதே, என்னை அழைக்கவில்லையே என்று தொலைபேசியில் அவரை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது, ஐயையோ மறந்துவிட்டேன், அவசியம் நீங்கள் வர வேண்டும் என்றால் இங்கு வந்து நிற்கின்றேன். புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களின் விழாவிற்கு அழைப்பு தேவையில்லை என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. எனக்கு நன்றாக தெரியும், இங்கு அமர்ந்திருக்கும் புரட்சித் தலைவரின் பக்தர்களுக்கும் பித்தர்களுக்கும் அழைப்பு வரவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். அழைப்பை எதிர்பார்த்து நடக்கும் ஒரு விழா இது அல்ல. நெஞ்சார மனதார நேசிக்கும் ஒரு தலைவனுக்கு நடக்கும் விழாவில் அனைவரும் கண்டிப்பாக வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரை நான் புரட்சித் தலைவர் அவர்கள் மறைவுக்கு முன்பு மூன்று ஆண்டுகள் அவருடன் நெருங்கி பழகி நேரடியாக தினமும் சந்தித்து அரசு பணியாற்றிய ஒரே ஐஏஎஸ் அதிகாரி என்ற பெருமை எனக்கு உண்டு. அதனால் தான் ஏனோ இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள ஒரே ஐஏஎஸ் அதிகாரியாகவும் நான் இருக்கின்றேன் என்பது.
நேற்று இரவு நான் சிந்தித்து பார்த்தேன், இந்த விழா மேடையில் நான் என்ன பேசுவது, என்ன சொல்வது என்று நினைத்து பார்த்தபோது புரட்சித் தலைவர் அவர்களின் பாடல்கள் எல்லாம் எனக்கு நினைவு வந்தது. இந்த பாடல், அவர் பாடல்கள் மூலம் பாடங்களை கற்பித்திருக்கின்றார். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான். முடித்தாரா இல்லையா? வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் சொன்னார். வெற்றி பெற்றாரா இல்லையா? நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. உண்மையா இல்லையா? அன்பர்களே, தர்மம் தலை காக்கும், தக்க தருணத்தில் உயிர் காக்கும். காப்பது ஒரு முறை அல்ல, இரண்டு முறை காத்தது, மூன்று முறை காத்தது. தர்மம் தலை காத்தது. நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை என்று உரைத்தார். பதினோரு ஆண்டு காலத்தில் தமிழகத்திற்கு ஏதாவது பிரச்சனை வந்ததா? எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கு திரையிடப்பட்ட படங்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம், புரட்சித் தலைவர் அவர்கள் கருப்பு சட்டை அணிந்த ஒரு படத்தை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த பொழுது இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுத்து அனைத்து அனைத்து இந்திய திமுக உறுப்பினர்களும் கருஞ்சட்டை அணிந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அப்பொழுது புதுக்கோட்டைக்கு வருகை தந்த பொழுது அதே கருப்பு சட்டையுடன் வந்தார். என்னுடன் புகைப்படம் எடுக்கும் வாய்ப்பை பெருமையை நான் பெற்றேன் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டையில் நான் பணிபுரிந்த பின்பு நேரடியாக செய்தித்துறை இயக்குநராக, Director of Information and Public Relations பதவியில் என்னை நியமித்தார். அரசின் விளம்பரங்கள், அரசின் அறிக்கைகள், முதலமைச்சரின் செயல்பாடுகள், அரசு விழாக்கள் அனைத்தையும் நடத்தும் ஒரு மாபெரும் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்தார். குறிப்பாக நான் ஒரு சில சம்பவங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். டெல்லி மாநகரில் பாரதியாருக்கு சிலை நிறுவுவதற்காக ஏற்பாடுகள் நடந்தன. ஆனால் அதற்கு ஒரு சில எதிர்ப்புகள் இருந்ததால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே நேரடியாக டெல்லிக்கு பயணம் சென்று அப்பொழுது பாரத பிரதமராக இருந்த ரஜீவ்காந்தி அவர்களையும் திரு வெங்கட்ராமன் அவர்களையும் சந்தித்து டெல்லி மாநகரில் அந்த சிலையை நிறுவுவதற்கு அனுமதியை வாங்கி வந்தார். அப்பொழுது நானும் அந்த துறையின் இயக்குனர் என்ற முறையில் உடன் சென்றிருந்தேன். அந்த விழா சென்னை டெல்லியில் நடந்தபோது புரட்சித் தலைவர் அவர்கள் தன்னுடைய உரையில் வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதர்களுக்கெல்லாம் என்று பாரதியார் பாடலை குறிப்பிட்டார். ராஜீவ்காந்தி பெரியவர் மாண்பு ராஜீவ்காந்தி முதல் அவர்களுக்கு அந்த தமிழ் அர்த்தம் தெரியவில்லை. அருகில் உள்ள வெங்கட்ராமன் வைஸ் பிரசிடென்ட் அவர் என்ன என்று கேட்கின்றார். அவர் சொல்கின்றார், உலகத்தில் வாழும் எல்லோருக்கும் உணவளிக்க வேண்டும் என்ற கொள்கையை பாரதியார் குறிப்பிட்டார். இன்று எம்ஜிஆர் நிறைவேற்றுகின்றார் என்று குறிப்பிட்டார். அந்த மேடையில் பின்னால் நானும் இருந்தேன். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா பிரைம் மினிஸ்டருக்கு கூறிய அந்த மொழிபெயர்ப்பில் பாரதியார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் என்று வாழும் மனிதருக்கெல்லாம் என்ற பாடலை எடுத்து அந்த கருவை இலவச சத்துணவு திட்டம் மூலமாக இன்றைய தினம் வளர்ந்திருக்கும் அனைத்து தமிழ் மக்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த சத்துணவு திட்டத்தில் பயன்பெற்றவர்கள் தான் என்று கூறும் பொழுது இங்கு வாழும் மனிதர்களுக்கெல்லாம் அவர் வயிறார சோறிட்டுள்ளார் என்ற நிரூபணமாகிறது தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் குறிப்பிட வேண்டும் என்றால் அரசு அலுவலர்கள் விழாக்கு முடிந்தவுடன் ஒரு பெரிய விருந்துகள் நடைபெறும். மத்திய அரசு விருந்தினர்கள் வந்தாலும் சரி, வெளிநாட்டு இருந்து வரும் விருந்தினர்கள் வந்தாலும் சரி, ஒரு மாபெரும் விருந்தை தாஜ் காரமண்டல், சோழா போன்ற ஐந்து நட்சத்திர ஓட்டல்களில் நடத்துவது வழக்கம். அது போன்று விழாக்களில் நடத்தும் பொழுது ஐம்பது அறுபது அரசு அலுவலர்கள் தங்களது கார்களில் வருவார்கள். அந்த வாகன ஓட்டிகள், டிரைவர்கள் எல்லாம் வெளியே நிற்பார்கள். புரட்சித் தலைவரை பொறுத்த மட்டில் அவர் உணவை உண்டால் மற்றவர்கள் பொறுத்த மட்டில் இப்பொழுது தனியாக ஒருவர் உணவு உண்டால் தனக்கு நல்ல உணவு கிடைத்தது, தன் துணைவியாருக்கு நல்ல உணவு கிடைத்தது, தன் தாய் தந்தையருக்கு நல்ல உணவு கிடைத்தது, தன் தமை தமக்கைக்கும் தமையனுக்கும் கிடைத்தது, போதும் என்று நிறுத்தி விடுவார்கள். ஆனால் இந்த வட்டத்தை விட்டு வெளியே சென்று எட்டே எட்டாத தூரத்தில் வயிற்று பசியோடு நிற்கும் ஒரு ஏழையை கண்கூட காணும் தலைவர் புரட்சி தலைவர் இன்றைய தினமும் அவர் இந்த அரசு ஓட்டுநர்கள், அரசு அதிகாரிகள் ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் உணவருந்தும் பொழுது உணவருந்தாமல் வெளியே இருக்கின்றார்கள். இதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டால், ஒரு நாளைக்கு இது போன்ற விருந்துக்கு வரும் ஒவ்வொரு ஓட்டுநர்களுக்கும் நூற்றி ஐம்பது ரூபாய் படியாக கொடுக்க வேண்டும் அவர்கள் உணவுக்காக என்ற உத்தரவை போட்ட ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் மட்டும்தான். நேரத்திற்காக கருதி நான் இன்னும் சுருக்கிக் கொள்கின்றேன். சைக்கிள் தான் ஏழைகளின் வாகனம். இன்றைய தினம் டூ வீலர் இருக்கலாம். இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு சைக்கிள் தான் ஏழைகளின் காரணம். ஒரு கணவன் மனைவியை பின்னால் ஏற்றிக்கொண்டு ஒரு திரைப்படத்திற்கு போனால் காவல்துறையை அவர்களை நிறுத்தி இறக்கி காவல் நிலையத்திற்கு கூட்டிச் செல்லும் நிலை சுதந்திரம் அடைந்து பல்லாண்டுகளாக நமது நாட்டில் இருந்தது. ஒரு முறை இந்த தகவலை புரட்சித் தலைவர் அவர்களிடம் கூறியவர் யார் என்றும் எனக்கு தெரியும். புரட்சித் தலைவரின் ஓட்டுநர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் எனக்கு நினைவில்லை. அவர் கதிரேசன், நன்றாக கதிரேசன் அவர்கள் இந்த செய்தியை புரட்சித் தலைவரிடம் சொன்னார். உடனடியாக அவர் மறுநாள் காலை சைக்கிளில் டபுள்ஸ் போவது குற்றமில்லை. அப்பொழுது டிஜிபியாக இருந்த அதிகாரிகள், ஹோம் செக்ரட்டரியாக இருந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் அசந்து போனார்கள். எந்தவித முன்மொழிவும் இல்லாமல், எந்தவித அறிக்கையும் இல்லாமல் முதல்வர் அமைச்சர் முதலமைச்சர் இந்த ஒரு கட்டுப்பாட்டு சட்டத்தை விலக்கினார் என்ற சரித்திரம் வேறு எந்த முதலமைச்சருக்கும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதுவும் தன்னுடைய காரோட்டி ஒருவர் சொன்ன கருத்தை, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற வள்ளுவன் வாக்கை நிரூபித்த புரட்சித் தலைவர் என்பதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நான் அவர் பிரிந்து சென்ற பின் அரசு பணியில் தொடர்ந்தேன். அப்பொழுது இந்து சமய அறநிலைத்துறையின் செயலாளராக நான் ஒரு இரண்டு ஆண்டுகள் பணிபுரியும் வாய்ப்பை பெற்றேன். அந்த காலகட்டத்தில் இந்த துறையே என் கட்டுப்பாட்டில் இருந்ததால் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஐயாயிரம் கோயில்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து தொண்ணூறாம் ஆண்டு வரை கிடைத்த உண்டியல் வருமானம் என்ன என்று கேட்டேன். அதை பார்க்கும் பொழுது புரட்சித் தலைவர் அவர்கள் நோய்வாய்ப்படுவதற்கு முன்பு இருந்த வசூலை போல் இருபத்தைந்து மடங்கு வசூல் திருக்கோயில்களின் உண்டியலில் இருந்தது.
ஆதாரப்பூர்வமாக இன்றும் தமிழக அரசில் அது இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வந்த ஒரு தொகைக்கு இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதலாக உண்டியலில் வசூல் கிடைத்துள்ளது. திருக்கோயிலுக்கு போகும் அனைவரும் உண்டியலில் வசூல் செலுத்த மாட்டார்கள். ஒரு குடும்பத்தில் பத்து பேர் சென்றால் குடும்ப தலைவர் மட்டும்தான் செல்வார்கள். அப்படி என்றால் புரட்சி தலைவர் நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்தில் அவர் குணமடைய வேண்டும், மீண்டும் தமிழக முதல்வராக வர வேண்டும் என்பதற்காக எத்தனை ஆயிரம் மக்கள், கோயிலுக்கு செல்லாத மக்கள் கோயிலுக்கு சென்றார்கள் என்ற சரித்திரம் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் ஒருவருக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்று நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இங்கு காட்டப்பட்ட படங்களில் நீங்கள் ஒரு படம் மிகவும் அழகான படம் என்று பெரும் அந்த காலகட்டத்தில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் எல்லோராலும் வைத்துக் கொள்ளப்பட்ட படம், புரட்சித் தலைவர் அவர்கள் தனது கைகளை கையை இப்படி வாயில் வைத்துக் கொண்டிருந்த படம். இந்த போட்டாங்க பாத்தீங்களா? அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு போட்டாங்க. கரெக்ட். கொஞ்சம் இந்த படத்தை நிறுத்துங்க. இந்த படத்தை புரட்சி தலைவரிடம் யாரோ சொன்னார்கள், நீங்கள் பல் குத்துவது போல் இருக்கின்றது, இதை வெளியிட வேண்டாம் என்று இந்த படம் மறைக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் திங்களில் நான் செய்தித்துறை இயக்குநராகிய பொழுதுதான் இந்த படங்களை எல்லாம் பார்த்தேன். இந்த படம் மிகவும் கவர்ச்சியாக, அழகாக, முழுமையாக, இயற்கையாக சிரித்துக் கொண்டிருக்கும் முகம் இருந்தது. இந்த படத்தை பிரசுரிக்கலாம் என்று கூறிய பொழுது அதிகாரிகளும் பிஏக்களும் மாணிக்கம் என்ற நண்பர் புரட்சித் தலைவர் உடனே இருந்தவர் சொன்னார், சார் இது வேண்டாம், ஐயாவுக்கு பிடிக்காது. ஏன்பா? அது பல்லு குத்துற மாதிரி இருக்கு, ஆனா பல்லு குத்துற மாதிரி எடுத்த போட்டோ இல்லை, நான் பார்த்துக்கிறேன். மறுநாள் காலை இந்த படத்தை எடுத்துக்கொண்டு புரட்சி தலைவரிடம் இதுதான் மிகவும் அருமையான படம், இதை வெளியிட வேண்டும் என்ற பொழுது அவர் இல்லை என்றார். நான் சொன்னேன், உங்களுக்கு அடையாளமாக இருக்கின்ற அத்தனையும் ஒருங்கிணைந்து இருக்கின்றது இந்த ஒரு படம் தான். தாங்கள் அணியும் தலைப்பாகை தொப்பி, கண்ணாடி, வலது கையில் தான் அவர் கடிகாரம் கட்டுவார். நானும் வலது கையில் தான் கடிகாரம் கட்டுவேன். ஏதோ கொஞ்சம் அந்த ரோலக்ஸ் வாட்ச் அவர் கட்டியிருக்கின்ற அந்த ரோலக்ஸ் வாட்ச் எப்பொழுதுமே அவர் வலது கையின் கைக்கு கை வைத்திருப்பார். எந்த விழாவாக இருந்தாலும் சரி அவர் கையில் கை கொண்டு நான்கு அடையாளங்களும் ஒன்றாக இருக்கின்ற படம் மற்றும் இயற்கையாக நீங்கள் விரும்பி சிரித்த படம் இந்த படம் தான், இதை நாம் வெளியிட வேண்டும் என்ற பொழுது என்னை தட்டி கொடுத்து வெளியீடு என்ற உரிமையை பெற்றுத் தந்தார் என்று அந்த செய்தியை நான் கூறுகிறேன். இந்த படத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த படம் வெளிவருவதற்கு நானும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தேன் என்ற பெருமை எனக்கு என்றென்றும் இருக்கின்றது என்று தெரிவித்துக் கொண்டு, அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்கு ஒரு ரகசியத்தை நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். புரட்சி தலைவர் இன்றும் வாழ்கின்றார், என்றும் அவர் வாழ்வார். இங்குள்ள படங்களை பாருங்கள். பல திரைப்படங்களில் அவர் நடித்த படங்கள். இந்த திரைப்படம் இந்த படங்கள் எல்லாம் திரைப்படங்கள் எல்லாம் ஓராண்டில் எடுக்கப்பட்டனவா? இல்லை. கிட்டத்தட்ட பத்து முதல் இருபது வருட இடைவெளியில் எடுக்கப்பட்ட இந்த படங்களில் அவரது இளமை மாறியிருக்கின்றதா என்று நீங்கள் பாருங்கள். அவரது இளமை எந்த படத்திலாவது இங்கு பிரசுரிக்கப்பட்ட படத்தை பாருங்கள், மற்றும் அவரது திரைப்படம் என்றும் அவர் இளமையாக இருக்கின்றார். நமது அன்பு சகோதரர்கள் தம்பி சொல்வது போல் எம்ஜிஆரை பார்த்தால் நாமும் இளமையாக இருக்கலாம் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அந்த கண்களை பாருங்கள். அந்த கண்கள் உங்களை ஆசீர்வதிக்கும், அரவணைக்கும், உயர்த்தும், வழிநடத்தும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை அவர் ராஜு அவர்களுக்கும் பிரதீப் அவர்களுக்கும் வழங்கி வெற்றிகரமாக தொடங்கும் இந்த விழாவை சிவகங்கை என்னுடைய சொந்த மாவட்டம், அதில் நடத்தும் பொழுது நானும் இணைந்து நடத்துவேன் என்று தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Ponmanachemmal M G R சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.